அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் கட்டாயம் கிடைக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நீங்க சிம்மராசிக்காரராக இருந்தால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசியில மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் நட்சத்திரங்கள் இருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், லாபஸ்தானத்துல சூரியன் குரு, அயன சயன போகஸ்தானத்துல புதன், ராசியில செவ்வாய் கேது, கலஸ்தரஸ்தானத்துல சனி ராகு என கிரகங்கள் இருப்பதால இந்த காலகட்டத்துல ராசிநாதன் சூரியன் அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு மாத மத்தியில வராரு. தொழில் நிமித்தமாக இடம் விட்டு இடம் பெறுவதில் சூழ்நிலை உருவாகும். உங்களின் தரத்தை விட மிகப்பெரிய ஒரு தீயோருடைய சவகாசத்தை குறைக்க வேண்டும். எனினும் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு சஞ்சரிப்பதால தெய்வ அனுகூலத்தால விடுபட்ட முன்னேற்றம் உங்களுக்கு வந்து சேரும். உறவினர்களுடைய வகையில உங்களுக்கு மன கசப்புகள் வரலாம். வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். அதீத உழைப்பின் மூலமே அனைத்து நல்ல பலன்களும் உங்களால் பெற முடியும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும், தேவைகள் பூர்த்தியாகும். உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்துல முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை உங்களுக்கு தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடியதாகும். உடன் பணிபுரிபவர்களுடைய ஆதரவு இருக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய வியாபாரம் தொடங்குபவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்டவர்களின் ஆலோசனைகளை செய்ய வேண்டும். அறிவை பயன்படுத்தி ஏற்றம் காணலாம். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவாங்க. புகழ் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகவும் மாணவர்கள் தொடர்ந்து சிறப்பான ஒரு நிலையில இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நல்ல மதிப்பெண்களை நீங்கள் பெற வாய்ப்பு உண்டு. பலருக்கு வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுநல சேவகர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் காண்பாங்க. அரசியல்வாதிகள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் அடையலாம். அலைச்சல் இருக்கும். பெண்கள் உற்சாகமாக காணப்படுவாங்க. கணவர் மற்றும் அன்றை அயலாரின் அன்பு பாசம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகும். மாணவர்கள் கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக சிம்ம ராசியில பிறந்தவர்கள் நேர்மறை எண்ணங்களோடு துணிச்சலாக செயல்படும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் குரு ஆகிய கிரக சஞ்சரிப்பதால உங்களுடைய மனதில் புதிய ஒரு நம்பிக்கை ஏற்படும். தொழில்துறை வியாபாரம் கடந்த காலங்களில் சந்தித்து வந்த சிக்கல்கள் விலகி லாபம் அடைவீங்க. தனியார் உத்தியோகத்தில் நல்ல ஒரு பணி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி காண்பாங்க. பள்ளி கல்லூரி மாணவர்கள் வேடிக்கை விளையாட்டுகளில் இருந்து விலகி இருப்பதும் பாடத்தை நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் அன்னதானம் ஆடை தானம் செய்வதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
உங்களுடைய தொழிலில் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நீங்கள் வீட்டு பூஜை அறையில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பஞ்சமஸ்தானம் வலுவாக இருப்பதால் எடுக்கும் முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் பெருகும். மற்றவர்களுடன் இருந்து விரோதம் மறைந்து நட்பு ஏற்படும். வீண் செலவு குறையும். நல்லதா கெட்டதா என்று யோசிக்க தோன்றாத மனநிலை உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி வேகம் பிடிக்கும். வியாபாரம் தொடர்பான முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்கள் உண்டாகக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புத்தி சாதுரியம் அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமண முயற்சிகள் உங்களுக்கு கை கூடும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். உறவினர்களுடன் மன வருத்தம் நீங்கக்கூடியதாக இருக்கு. பெண்களுக்கு மற்றவர்களுடன் இருந்த மன வருத்தம் நீங்கி நட்பு உண்டாகக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில வெளியூர் பயணம், இதன் மூலம் உங்களுக்கு அலைச்சல் உண்டாகலாம். அரசியல் துறையில வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் ஏற்படலாம். மாணவர்களுடைய திறமை வெளிப்படக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மற்றவர்களுக்கு உதவி செய்வதற்கு தயங்க மாட்டீங்க. உங்களுக்கு தேவையான உதவி அடுத்தவர்களிடம் இருந்து கிடைப்பது அரிது. திடீர் கோபம் உண்டானாலும் சமாளித்து விடுவீங்க. எடுத்த காரியம் உடனே முடியவில்லை என்ற டென்ஷன் உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமான தொழில் செய்வது நல்லது. நன்மை தீமை பற்றி கவலைப்படாமல் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணியை நீங்கள் திறன்பட செய்யக்கூடியதாகும். போட்டிகள் மறையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. திருமணம் தொடர்பான காரியங்கள் சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். குடும்பத்தில் இருந்த மறைமுக எதிர்ப்புகள் மறையக்கூடியதாகவும் உங்களது வார்த்தைக்கு மதிப்பு கூட வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். பிள்ளைகள் உங்களது பேச்சுக்கு செவி சாய்க்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. பயணங்கள் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உறவினர்களுடைய வழியில் உங்களுக்கு தனவரவு ஏற்படும். தந்தை வழி உறவினர்களால் நன்மைகள் ஏற்படும். நல்ல குரு வாக்கிய பெற்று அனைத்து வழிகளிலுமே அறிவு தெளிவு ஏற்படும். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி ஏற்படலாம். மனோதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எவரையுமே எதிர்த்து நீங்கள் வெற்றி பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி அரசு பணியாளர்களுக்கு புதிய பதவி பொறுப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாகன வசதிகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தொழிலை எதிர்பார்த்தபடி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வாக்கு வன்மை யோகம், இதன் மூலம் ஆதாயம் அடைவீங்க. பூரண சயன யோகம் ஏற்படக்கூடியதாக, பிறருக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு.
Pooram நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் முக்கிய விருந்துகளில் கலந்து கொண்டு நண்பர்களுடன் நீங்கள் மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் உங்களுடைய பொழுதை நீங்கள் கழிப்பீங்க. வீட்டிலும் வெளியிலும் சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய தேவைகளை அறிந்து நண்பர்கள் உங்களுக்கு விரும்பி வந்து உதவி செய்வாங்க. பக்தி சொற்பொழிவு கேட்பதில் உங்களுக்கு ஆர்வம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கவர்ச்சிகரமான பொருட்களை பரிசாக அறிவித்து வியாபாரிகள் தங்களுடைய வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை அதிகரித்து கொள்வாங்க. இந்த காலகட்டம் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீண் செலவுகள் ஏற்படலாம். வீண் பழி வர வாய்ப்பு உள்ளதால் எதிலுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பண வரத்து கூடும். மனக்குழப்பம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகலாம். திறமையாக செயல்பட்டு பாராட்டு பெறுவீங்க. சின்ன விஷயத்திற்கு கூட கோபம் வரலாம். நிதானமாக இருப்பது உங்களுக்கு நன்மை தரும். வேற்று மொழி பேசும் நபரால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலத்தில் உங்களுக்கு புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. வீண் அலைச்சல் ஏற்படலாம். நீங்கள் நினைத்தபடி மற்றவர்கள் நடந்து கொள்வதால் டென்ஷன் ஏற்படலாம். தொழில் வியாபார தொடர்பான பயணங்கள் இதனால் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். வியாபாரம் விரிவாக்க பணிகளில் இடையூறுகள் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் உங்களுக்கு வசூலாவதில் ஒரு சாதகமான ஒரு நிலை ஏற்படக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சுப செய்திகள் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பல வழியில் தனவரவு ஏற்படும். சிலருக்கு உயரக வாகனங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் புதிய தொழில் தொடங்க எடுக்கப்படும் முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் இருக்குது. அரசு பணியில் உள்ளவர்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவால் பணி உயர்வு நினைத்தபடி நடக்கும். பணிபுரியும் பெண்கள் தங்களது அலுவலகத்தில் பதவி உயர்வை எதிர்பார்க்கலாம். பணம் சம்பாதிப்பதில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. திடீர் பயணங்கள் மூலம் ஆதாயம் ஏற்படலாம். எந்த ஒரு காரியத்தையுமே திறன்பட செய்யும் உங்களுடைய செயல்திறன் கூடும். இதன் காரணமாக உங்களுடைய பணி இலக்கை நீங்கள் சுலபமாக அடைவீங்க. புத்தி சாதுரியத்தால் எதையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இந்த காலகட்டத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல், வாடிக்கையாளர்களுடன் வாக்குவாதம் போன்றவை உண்டாகலாம். பழைய பாக்கிகள் வசூலாவதில் உங்களுக்கு தாமதம் உண்டாகக்கூடியதாக இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளின் கெடுபிடிகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. அருணாச்சலேஸ்வரரை வணங்கி வர எல்லா நன்மைகளும் உங்களுக்கு உண்டாகும். எதிலையுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமாகும்.
நல்ல ஒரு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டமானதாக இருக்குது. பொறுமையாக செயல்படுங்கள். தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரலாம். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பிரச்சனைகளையும் புரிய வைக்க வேண்டும். சின்ன விஷயங்களுக்கு கூட சண்டை வரலாம். பொறுமையாக நீங்கள் செயல்படுங்க. உங்களுடைய பலம் பலவீனங்களை உணர்ந்து செயல்பட்டால் நல்ல வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.